ஆகஸ்ட் 1. இன்றைய புனித புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி. இவர் 1696ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27 அன்று இத்தாலியில் மரியனல்லா என்ற இடத்தில் பிறந்தார். 16வது வயதில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். இவர் பங்கேற்ற எல்லா வழக்குகளிலும் வெற்றி பெற்றார். ஆனால் 1723இல் ஒரு முக்கிய வழக்கில் தோல்வி அடைந்ததால் அதை ஒரு இகழ்வாக கருதினார். அதன் பிறகு தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலை விட்டுவிட்டு ஜெபத்திலும் பிறரன்பு பணிகளிலும் ஈடுபட்டார். 1726இல் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1732ஆம் ஆண்டு உலக இரட்சகர் சபையை தோற்றுவித்தார். சுமார் 20 வருடங்கள் நேபிள்ஸ் மாநிலத்தில் பயணம் செய்து எண்ணற்ற மக்களை மனம் திருப்பினார். 1752ஆம் ஆண்டுக்கு பின் தன்னுடைய வாழ்வின் பெரும்பகுதியை எழுத்து பணிக்கென அர்ப்பணித்தார். அல்போன்ஸ் லிகோரி புனித ஆகத்தா தைகோத்தி என்ற மறைமாவட்டத்தின் ஆயராக 1762ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். அறநெறி இறையியல் பற்றி இவர் எழுதியவை அறநெறி இறையியலாளர்களின் இளவரசர் என்ற பட்டப்பெயரை இவருக்கு பெற்றுத்தந்தன. இவர் எழுதிய 9 தொகுப்புகள் அடங்கிய அறநெறி இறையியல் என்ற புத்தகம் திருத்தந்தையால் அங்கீகரிக்கப்பட்டது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் 1787ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி இறந்தார். 1839ஆம் ஆண்டு திருத்தந்தை 16ஆம் கிரகோரி இவரை புனித நிலைக்கு உயர்த்தினார். அதன் பிறகு 1871இல் திருத்தந்தை 9ஆம் பயஸ் இவரை திரு அவையின் மறை வல்லுநராக அறிவித்தார்.